ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ஒரு சிலர் venpulli கண்டு பயந்துட்டுருப்பீங்க, பெரும்பாலும் நண்பர்கள். நானும் ஸ்டார்டிங் காலகட்டத்தில் அப்படி தான் இருந்தேன். அதன் பிறகு நம்ம மனசை தேத்திக்கிட்டேங்க. சமுதாயம்னா என்ன, இந்த வெண்புள்ளினா என்ன, நாம் அந்த இடத்துல எப்படி செயல்படணும், நம்ம மன அழுத்தத்தை எப்படி குறைச்சி இருக்கிற லைஃப்பை எப்படி ஹாப்பியாக வாழணும், இதெல்லாம் நம்ம கட்டமைச்சிக்கிட்டேன். அதனால் எனக்கு venpulli கண்டு எந்த ஒரு பயமும் கிடையாது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை வேறு ஏதோ ஒன்று புதுசாக முளைக்க ஆரம்பிக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொன்று வரும் அப்படிங்கிற மாரி எனக்கு venpulli வந்த காலகட்டத்துலேருந்தே இந்த சொத்து பிரச்சனை வந்து போயிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? அதாவது பாட்டி பேரில் அப்படியே ஒரு 2.5 ஏக்கரா இருக்குது. அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் பிரிஞ்ச நிலம் வந்து இந்த வரப்பு எதுவும் இல்லை. மீறி நாம் பாட்டுக்கு ஓட்டினா ஓட்டும் போது டேட்ரி தடுக்கிறது, என்ன தலைத்தாம்பு காய வச்சோங்கன்னா அதை வந்து ஆட்டை விட்டு மேய்க்கிறது, செடி வச்சா செடியை உடச்சி விட்றது, கிணத்து பூட்டு போட்டு வச்சுட்டு தண்ணி எடுத்து விடாமல் பண்ணுறது, இதுமாரி பல குடைச்சல். அது இல்லாமல் மெயின் கெட்ட வார்த்தை கேட்க முடியாது. காத்தங்காத்தால எந்திரிச்சா சுப்பிரபாதம் கேட்குறாங்களா இல்லையா, இந்த கெட்ட வார்த்தையை கேட்குற ஒரு சூழ்நிலை. எங்கள் பெரியப்பா வீட்டு பையன் இத்தனைக்கும் எங்கள் வீட்டில் 2 வயதுக்கு வந்த பெண் இருக்குது. எங்கள் பிள்ளைங்க ஒரு பையன் ஒன்று இருக்கிறான். எல்லாம் படிக்கிற பிள்ளைங்க, வயதுக்கு வந்த பிள்ளைங்க இருக்கிறாங்க. கொஞ்சம் நம்ம இப்படி கெட்ட வார்த்தை பேசக்கூடாது அப்படிங்கிறது கூட ஒரு நாகரிகம் தெரியாது, நாலேஜ் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் இங்கே எங்கள் பெரியப்பா பையன், எங்கள் ஒய்ஃபு, அதில் இப்போ ஒரு பிள்ளை எங்கள் அம்மா எங்கள் அப்பா மாரியே செம்ம வாயாடி கெட்ட வார்த்தை பேசுகிறது. சின்ன பிள்ளை வந்து ஒரு சித்தப்பன்னு பார்க்காம மரியாதைலாம் பேசும். அதனால் நான் இப்போ கொஞ்சம் ஒதுங்கிட்டேன். இருந்தாலும் பேச்சு கேட்க முடில. அம்மாவும் பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அப்பா இறந்த பின்னாடி சும்மா சும்மா எங்கள் அம்மாவே பேசிகிட்டு இருந்தால் நம்ம சண்டைக்கு போகாமல் இருக்க முடில. அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தாலும் மன அழுத்தங்கள் அதிகரிக்குது, கோபம் அதிகரிக்குது. சரின்ட்டு கொஞ்ச நாள் அண்ணன் வீட்டுக்கு அனுப்பிட்டேன். அங்கே தான் இருக்குது அம்மா. இப்போ நான், ஒய்ஃபு, பிள்ளைங்க தான் இருக்கிறேங்க. இந்த நில பிரச்சனை முடிஞ்சுச்சுன்னா ஒரு பக்கம் விற்றுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான போராட்டம். அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு பல வீடியோவில் நான் சொல்லிகிட்டே இருந்திருப்பேன். வழி பிறக்குதா இல்லையா, வழியை வந்து நாம் தான் உருவாக்கிக்கணும். அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு லாஸ்ட்டாக ஃபைட் பண்ணிவிட்டு கிளம்பிக்கலாம், இல்லைன்னா விட்டுட்டு கிளம்பிக்கலாம், இதுக்கு மேலே நம்மளால் போராட முடியாதுன்னு சொல்லி தான் ஃபுல்லாக களத்தில் இறங்கி நம்ம ஒரு வழியாக நிலத்தை அளந்து ஒரு பாதி முட்டுக்கல் போட்டாச்சு. இன்னும் மீதி காட்டுக்கு முட்டுக்கல் வாங்கிறதுக்கு காசு இல்லை. அதெல்லாம் ரெடி பண்ண இப்போ தை மாதம் பண்டிகை வந்துருச்சு. இங்கே கானேஜ் பிரச்சனை வேறு, அதுவும் ஒரு இது. எல்லாத்துக்கும் முடிவு கட்டிவிட்டேன். நானும் நீயும் சித்தம்மாக்கா பெரியம்மாக்கா அண்ணன் தம்பிங்க யாரும் கிடையாது, நீ உனக்காகத்தான் நான் விற்றுட்டு ஊரை விட்டு ஓடுறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட்டி நிலம் பாட்டி நிலம் இதெல்லாம் அத்தைங்க பிரச்சனையும் இருக்குது. அதனால் நீ ஓட்டுவியோ இல்லை அத்தைங்களை கூப்பிட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணி எங்களுக்கு பணம் கொடுப்பியோ என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் இதுக்கு மேலே எதுக்கும் தலையிட மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறாரு, அவனே கண்டுக்கிறதில்ல. அம்மா பேசினாலும் கண்டுக்கிறதில்ல, அப்பனை பேசினாலும் கண்டுக்கிறதில்ல, பொது கிணறு பொது தடம் அத்தைங்க பிரச்சனை அவன் எதுவுமே கண்டுக்கல. அவன் கடன் பிரச்சனை அவன் பாட்டுக்கு இருக்கிற மாதிரி நாமளும் இதுக்கு மேலே இருந்துக்கலாம். நம்ம குடும்பம் குட்டி நம்ம சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா சரி, பிள்ளைங்களை ஒழுக்கமாக படிக்க வச்சா சரி, நாம் நிம்மதியாக இருந்து venpulli பரவ விடாமல் இருந்தால் சரி. அதனால் நம்ம எல்லாத்தையும் தாழ்ந்து தான் போய் ஆகணும்னு சொல்லி இந்த நிலம் அளக்கத்துள்ள பல விஷயத்தை தாழ்ந்துட்டேன். ஒன்று, நிலம் அளக்கும் போது பேசின பேச்சு என் வாழ்நாளில் எவ்வளோ பேச்சு அவன்கிட்ட கேட்டுகிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இந்த venpulli வந்து சொல்லி ஒரு வார்த்தை பேசிட்டான், குற்றம் முடிச்ச தேவடியா பையன் அப்படின்ட்டான். அதை வந்து கேட்டுட்டு நம்ம காரியத்துக்காக பல்ல கடிச்சிட்டு இருக்கிற என் சூழ்நிலை வந்துருச்சு. நல்லா இருக்கும்போது அதே இன்னொரு 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இதை சொல்லியிருந்தான்னா கொன்று இருப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு அப்போ இள ரத்தம், இன்றைக்கி குடும்ப குட்டிங்களை பார்க்குறதாகுது, நம்ம உடம்பை பார்த்துக்கிறதாகுது. அது இல்லாமல் ஆல்ரெடி அது 5 வருஷத்துக்கு முன்னாடியே அடிதடி ஆகி கேஸ் கொடுத்து அதில் தண்டனை பெற்று தான் ஃபைன் கட்டிவிட்டுலாம் நம்ம வந்தாங்க. அதனால் நம்ம மேலும் சண்டைக்கு போனோம்னா அந்த கேஸ் வந்து அப்படியே ஸ்ட்ராங் ஆகிடும், ஓகேங்களா. அதனாலேயே நம்ம எல்லாம் பல்ல கடிச்சிக்கிட்டு போகிறது. லேண்டு ஒரு அரை செண்டு, அதாவது 2.5 ஏக்கரா அவனுக்கு விட்டாச்சு. தாத்தா பாட்டி நிலத்தை கிணறு எல்லாம் நீயே யூஸ் பண்ணிக்கணுன்ட்டு விட்டாச்சு. அதை தாண்டி என் நிலத்துல அளக்கிறதுல 2.5 செண்டு விட்டு பேச்சை வாங்கி ஒரு வழியாக ஒரு 80% முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் எப்படி அவன் புத்தி எப்படி மாறும், என்ன கலவரம் ஆகும், என்ன ஏதுன்னு தெரியல. விலை காமிச்சு நம்ம விற்றுட்டு போகிற வரைக்கும் மொத்தத்தில் அளந்தாச்சு. ஒரு பக்கம் முள் வேலி போட்டாச்சு, ஒரு பக்கம் போடுறதுக்கு பணம் ரெடி பண்ணி அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு அதன் பிறகு மறுபடி விலை காமிக்கணும் விற்கிறதுக்கு. அதில் என்ன குறைச்சல் கொடுத்து விலையை குறைக்கிறாங்களா? எங்கள் ஊரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டி பொறாமல் இருக்கும். இதில் ரியல் எஸ்டேட்டு தரகர்கள், நாம் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால நமக்கு தெரியுது, தரகர்களும் வச்சு செய்வாங்க. அவ்வளோ சீக்கிரம் சட்டுன்னு ஒரு மனுஷன் நவரத்துக்கு விட மாட்டாங்க, ஓகேங்களா. இருந்தாலும் எவ்வளோ கடந்து வந்தாச்சு, ஒரு நிம்மதி. நாமளும் இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ஹைதராபாத்து போய் நம்ம இருக்கணும். ஆனால் அதுக்கே ஒரு குழப்பமாக இருக்குது. இப்போ லேண்டு எல்லாம் மறுபடி சுத்தம் பண்ணி மண் கொட்டி அந்த விற்கிற நிலத்த அளந்து எல்லாம் மறுபடி கரெக்ட் பண்ணணும் வேலி போட்டு. அதை தாண்டி அம்மாவும் இல்லை இப்போ இங்கே, நம்ம விட்டுட்டு வர முடியாது. எங்கள் ஒய்ஃபும் பிள்ளைங்களும் தனியாக இருக்க மாட்டாங்க. ஹைதராபாத்தில் இப்போ 6 மாதம் கழித்து இப்போ போய் ப்ளட்டை சுத்தம் பண்ணி மைண்டை ரிலாக்ஸாக மூவ் பண்ணிக்கிட்டு அங்கே பத்தி உணவுகள் இருக்கலாம், பாடி ஃபுல் செக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ 6 மாதம் முடிஞ்சதுனால போகிற பிளான் இருந்துச்சு. அதுதான் எப்படி என்ன பண்ணுறது தெரியல. இருந்தாலும் நண்பர்களை யாராச்சும் நீங்கள் அங்கே வரீங்க, அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். நான் வர முடியாட்டியும் அல்லது நான் வந்து மாத்திரை வாங்கிட்டு உங்களுக்கு கைட் பண்ணிட்டு எந்த டாக்டர்கிட்ட பார்க்கணும், அட்மிஷன்ஸ் எல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்டு கூட நான் வரேன். இருக்க முடிஞ்சுனாலும் அதுக்குள்ளே நான் ஏதோ ஒரு இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு அம்மா அங்கே வந்துட்டாவோ அம்மாவுடைய சப்போர்ட்டில் நான் விட்டுட்டு வருவேன். இல்லைன்னா வீட்டில் ஒண்டியே இருப்பாங்க, பயந்துக்குவாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் வேறு நம்ம அளந்தெல்லாம் பண்ணியிருக்கிறேங்க. அப்புறம் இத்தனைக்கும் தாய் மாமன் தான், சொந்த தங்கச்சி வீட்டு பொண்ணை தான் நான் கட்டியிருக்கிறேன். அவனும் எங்கள் பெரியப்பாவுடைய தங்கச்சி வீட்டு பொண்ணை, சொந்த தாய் மாமன் தான் இத்தனைக்கும் எங்கள் மனைவிக்கு. ஆனால் ஒரு பயம் இருக்குது. அந்தளவுக்கு ஒரு சைக்கோ, சொத்து ஆசை கொண்ட ஒரு கொலவெறி பிடிச்சவன். அவன் மட்டும் இல்லை, அவங்க மனைவியும் தான். பிள்ளைங்களாம் ஒரு பிள்ளைக்கு எடுத்துட்டாங்க. இன்னும் கல்யாணம் காட்சி கூட ஆகலை, சின்ன பிள்ளை. அந்தளவுக்கு எங்கள் ஊர் பெரிய ஆளுங்கள்லாம் பஞ்சாயத்துக்கு வரவங்களை கூட மதிக்காமல், அவன் கூட அப்படி திட்டினதில்ல, நாங்களும் அந்த அளவுக்கு திட்டினதில்ல. ஒரு சின்ன பிள்ளை எங்கள் ஊர் கவுண்டரே நீலாம் ஆம்பளையாடா, அது இதுன்னு தேவையா, அது இதுன்னு அப்படி அப்படி அப்படியே அதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறது, அதான் சின்ன பிள்ளைங்களையும் சேர்த்து கெடுத்து விட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல என் பிள்ளைங்க இருந்து இந்த கெட்ட வார்த்தையை கற்றுக்கிட்டு நிம்மதி கெட்டு போகிறத நம்ம ஒரு பக்கம் நம்ம விற்றுட்டு நவுந்து போய் ஒரு இயற்கையான ஒரு இடத்த சார்ந்து பிள்ளைங்கள் நல்லபடியாக படித்து ஒருத்தனாச்சும் ரெண்டு பேர்த்தில் எவனோ ஒருத்தனை டாக்டர் ஆக்கி இதுக்கான சப்போர்ட்டை சீக்கிரம் நம்ம கொண்டு வரணும். அது ஃப்யூச்சரில் நிச்சயம் அதுக்கான முயற்சியும் எடுப்பேன். என்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எனக்கு பிடிச்சது, இன்பம் துன்பம் எல்லாம் இந்த venpulli ஆயிடுச்சு. இனி இதுக்கான ஒரு விடியலை உருவாக்குறது தான் என்னுடைய லட்சியம். எனக்கு அதுதான் சந்தோஷம். அதுதான் எனக்கு இன்றைக்கி எவ்வளோ தைரியம் கொடுத்துருக்குது. venpulli இல்லாத காலகட்டத்தில் நான் அவ்வளோ மன அழுத்தங்கள், திக்குவேன், பேச தெரியாது, வாழ்க்கைனா என்னடாங்கிற மாதிரிலாம் இருக்கும். இன்றைக்கி இவ்வளோ தூரம் நம்ம கடந்து வரோங்க அப்படின்னா நண்பர்களுடைய சப்போர்ட், எவ்வளோ பேர் துணிச்சலாக எவ்வளோ தகவல்கள் சொல்கிறீங்க, நம்ம போல் பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ பேர் இதை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணி வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். அதுமாரி இதுதான் நம்ம பெரிய கஷ்டமாக நினச்சோங்க. ஏன்னா எனக்கு பெரிய கஷ்டம் லேண்டு தான். 15 வருஷம் போராட்டம். இது venpulli வந்து இப்போ 14 வருஷம் போராட்டம். அப்பயும் இன்றைக்கி venpulli நம்ம வந்து பிரச்சனை இல்லை, நம்ம எவ்வளோ தூரம் இன்றைக்கி பரவாமல் நம்ம தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 14 ஆண்டு காலத்துக்குள்ளார நான் ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கணும். வெள்ளையாக இருந்தால் அதை சார்ந்து பக்க விளைவுக்கு ஆளாக இருக்கணும். ஸ்டார்டிங் தப்பாக போயிட்டேன், இல்லைன்னா என்றைக்கே நானே குணப்படுத்தியிருப்பேன். அது ஒரு வருத்தம். அதேமாதிரி இது இவ்வளோ ஃபைனல் பண்ணிட்டு நம்ம போகிறோங்க. எல்லாம் பிரச்சனையும் அத்தைங்க சாபமும் நம்ம வாங்கக்கூடாதுல்ல. ஏன்னா அவங்களுக்கும் வயசாகிடுச்சு. எங்கள் அப்பா எங்கள் பெரியப்பா இறந்துட்டாங்க. இப்போ ஒரு அத்தை கொஞ்சம் ரொம்ப வயதாகிடுச்சு. மீதி ரெண்டு அத்தைங்களும் வயதானவங்க தான். அவங்களுக்கு நம்ம கொடுக்கலன்னா அந்த நம்ம விற்றுட்டே போனாலும் நாம் மட்டும் பொழைச்சிங்கன்னா நமக்கு என்ன சாபக்கேடு வந்துடும். ஓகேங்களா? அவங்களுக்கும் மனசு குளிரணும். அதுதான் இப்போ எங்கள் அண்ணாவுக்கு பிரிஞ்சாலும் அவன் கொஞ்சம் விற்றான். எங்கள் பெரியப்பாவும் எங்கள் பெரியப்பாட்டு பையன் அவனும் விற்றான். யாருமே எங்கள் அத்தைக்கு கொடுக்கல. நாம் முடிஞ்ச அளவுக்கு 3 அத்தையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க யாரோ ஒரு அத்தைக்குனாச்சும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பண உதவி நம்ம இதை விற்றா செஞ்சிடணும். இல்லைன்னா அது நமக்கு வந்து நிலைக்காது. அது வந்து நல்லா தெரியுது. அந்தளவுக்கு இது வந்து ஒரு சாபக்கேடான ஒரு காடாக இருக்குது. இதில் வந்து தப்பிச்சா சரி. ஏன்னா அவ்வளோ நிம்மதி, அவ்வளோ நிம்மதி கெட்டு நான் எப்படியோ சொத்துக்காக கொலை பண்ணல, அது ஒன்று தான். அதில் நான் தப்பிச்சுக்கிட்டேன். ஆளை விட்டா சரின்னு. அதனால் தான் 2.5 ஏக்கரா நம்ம இழந்துட்டு தான் விட்டுட்டு தான் போகிறாங்க. சரி பொழைச்சிக்கிட்டு போட்டோம், நம்ம தான் ஒதுங்கி போனாலும் நாமளும் பொழைச்சிக்க போகிறோங்க. அவன் நம்ம இல்லாமல் அவன் நிம்மதியாக இருந்து பொழைச்சிக்கிட்டோம். அதுதான் அண்ணன் அக்கா சொந்த பந்தம் பங்காளி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பக்கம் நவுந்து இதுக்கு மேலே நம்ம போகிற ஒரு சுச்சுவேஷனு இல்லை. வாயை கட்டி அடங்கி இருப்பான் பிடிப்பான், நம்மளை உடச்சி கொடுக்க மாட்டாங்க, போட்டி பொறாம வராதுன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பாதி விற்றுனா கூட பாதி நம்ம ஒரு பூர்வீகனுங்கிறத விட்டுட்டு நம்ம இன்னொரு இடத்துல போய் கூட இருக்கலாம். அல்லது நல்லபடியாக இருந்தால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கூட வீடு வாசல்லாம் அவன் வீட்டு பக்கம் இருக்கிறத திருப்பி வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சிக்கிட்டு கொஞ்சம் அந்த சூழ்நிலைகள்லாம் கடந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கலாம். வேலி போட்டாவே எனக்கு பாதி நிம்மதி. இந்த ஆடு மாடு தொல்லை எங்கிட்டேருந்து எனக்கு இருக்காது. நாம் எதுவும் வளர்த்தலை, ஆடு மாடு எதுவும் வளர்த்தலை. அவன் எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா எல்லாம் குறையா கிடக்குது, அவன் பிழைக்கிறான். இத்தனைக்கும் அதான் நம்மளை பகையாக நினச்சி நம்மளை போட்டி பொறாமையாக நினச்சி அவனும் அவன் ஒரே வாரிசு, அவனுக்கு அதிகமாக இருக்கிற காட்டை வந்து வெள்ளாமை பண்ணாமல் அவன் ஏன் கெடணும்? அவன் பிழைச்சா இப்போ நமக்கு அது கௌரவம் தான். ஏன்னா இன்றைக்கி நம்ம நல்ல நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. அவன் வந்து 3 பிள்ளைங்க வச்சுருக்கிறான், கரை சேர்த்தணும். அதை தாண்டி அவன் ஒரு கோயில் பூசாரி, கம்பத்துக்காரன்னு சொல்லி எங்கள் ஊர் பூசாரி. அப்படி இருக்கும்போது அதுக்கான கௌரவம் இருக்கணும். அந்த கௌரவம் இல்லாத அளவுக்கு கத்தி கத்தி ஒரு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் மாரி ஊரில் பேர் வாங்கிட்டான், நம்மளையும் மனநோய்க்கு ஆளாக்கிடுவான் அவங்களுக்கு. அதனால் அவன் பொழைக்கணுங்கிறதுக்காகவே தான் நம்ம விட்டுட்டு போகிறாங்க. நம்மளும் பொழைச்சிக்கணும், அவனும் நிம்மதியாக இருக்கட்டும். நம்மளை பார்த்து ஏன் பொறாமப்பட்டுக்கிட்டு அவன் வந்து சாகணும்? அதுதான். அதனால் நம்ம நண்பர்கள் ஒவ்வொரு பிரச்சனையிலேருந்து கடந்து போகணும்னா தாழ்ந்து போய் தான் ஆகணும். அதுக்காக எல்லாத்தையும் நம்ம தாழ்ந்து போயிட முடியாது. சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, எந்த இடத்துல விட்டு கொடுக்கணும், எந்த இடத்துல விட்டு கொடுக்கக்கூடாது, இதை வந்து நம்ம கண்டறியக்கூடிய அந்த பக்குவத்தை உருவாக்கிக்கணும். நம்மளும் சிறு பையனாகும் போது அப்போ அடித்தடிக்கு போய் தான் நான் வந்து படாத பாடுபட்டேன். அப்போ ஆரம்பித்த பாவத்தை இன்னும் பெருசாகிடுச்சு. போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போகாமல் பிரச்சனையை முடிக்கணும். அதுக்கு தான் முடிஞ்ச அளவுக்கு பஞ்சாயத்து அது இதுன்னு போட்டு பார்த்தேன். கேட்குற மனிதர்கிட்ட கேட்கலாம். அதனால் சரி பஞ்சாயத்துக்கும் எடுப்படலை, போலீஸுக்கும் எடுப்பட போகிறதில்ல. அவன் போக்கில் போய் என்னவோ போ, நடக்கிறது நடக்கும். இன்றைக்கி நான் இழக்கிறேன்னா நீ நாளைக்கு ஒரு நாள் இழக்க போகிற. இல்லை நாளைக்கு புரிஞ்சுக்கிட்டு நாளை பின்ன என்னாச்சும் இன்றைக்கி புழங்கிட்டு காடு கனி எல்லாத்தையும் புழங்கிட்டு அதில் வருமானத்தை பார்த்தாலுமே கூட ஃப்யூச்சரில் அந்த நிலத்துக்குன்னு அத்தைங்களுக்கோ எங்களுக்கோ மறுபடியும் எதனாச்சும் கையெழுத்து வாங்கினா தான் அவனுக்கு ஒன்றும் சொந்தமான ஒரு நிலமாக மாறும். நமக்கு நாளைக்கு வரும் நிலம். இன்றைக்கி நம்ம இருக்கிறத விட்டுட்டு தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. 15 வருஷமாக போராடி பார்த்தாச்சு. ஒரு பங்காளிங்கிட்ட கூட அவன் வச்சுக்கிறது இல்லை, மரியாதை இல்லாமல் பேசுறான். சின்ன பிள்ளைங்க, எங்கள் பிள்ளைய விட்டு மரியாதை இல்லாமல் பேச வைக்கிறான். அதனால் நம்ம வந்து இதுக்கு மேலே இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்புறதுக்கான இது ஒரு 3 நாள் படாத பாடுபட்டேன். இதை அளந்து ஒரு பக்கம் தான் அது இன்னும் ஃபைனல் டச் பண்ணல. முள் அங்கங்கே, ஏன்னா இதெல்லாம் வந்து பக்கத்து கிராமங்களாக பக்கத்து காட்டிலேருந்து எல்லாம் முள்ளை வெட்டி வந்து சரி நல்லா முள் கை காலெலாம் குத்தி விஷம் ஏறி போச்சு. சீமாலா முள்ளெல்லாம் விஷம் ஏறி போச்சு. வெயில் மட்டை வெயிலெல்லாம் நின்று பணமும் அளக்கிறதெல்லாம் இங்கே லஞ்சம் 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 லஞ்சம்.
இந்த வருஷம் பொங்கலாக இல்லை, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தை மாதத்துக்கு பிறகு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாராவது ஹைதராபாத் வரீங்க என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். எல்லாம் இந்த பண்டிகை முடியட்டும், ஜனவரி போயிடும்னு நினைக்கிறேன். பிப்ரவரியில் கட்டாயம் நம்ம எல்லாமே வந்து யுனானி மருத்துவத்துக்கு போகலாம். நீங்கள் இங்கே மருந்து எடுங்க எடுக்காமல் போங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அங்கே இருக்கிற வரைக்கும், அங்கே பெட்டு சேர்ந்து தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற வரைக்கும் நமக்கு வந்து venpulli மெடிசன் தரப்போ கிடையாது. உங்கள் பிளட்டை சுத்தம் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த ஒரு வியாதிக்கும் பிளட்டை சுத்தம் பண்ணுறது அவசியமான ஒன்று. நீங்கள் எந்த ஆங்கில மருத்துவம், சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதா, யுனானி எங்கே போனாலும் இதையும் ஒரு காமனாக சொல்கிறாங்க. பிளட்டு சுத்தம் பண்ணுறது நல்லது தான். ஒரு சிலர் வந்து ரத்த தானம் கொடுத்து சுத்தம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பூண்டு சாப்பிட்றது, ஒரு சில கஷாயம் குடித்து ரத்தத்தை சுத்தம் பண்ணுவாங்க. அதுமாதிரி அங்கே வந்து நமக்கு கஷாயம் காலையில் கொடுக்குறாங்க. அதை குடித்து பிளட்டை சுத்தம் பண்ணி வயிற்றை சுத்தம் பண்ணி நம்ம உடலுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அங்கே வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்ங்க டெஸ்ட்டை நமக்கு வெறும் 500 ரூபாய்க்கு பண்ணி தராங்க. மஞ்சக்காமாலை இருக்குதா, சுகர் இருக்குதா, ப்ரெஷர் பிபி இருக்குதா, தைராய்டு இருக்குதா, வேறு என்ன பிரச்சனை, வயிறு கோளாறா, ஜெரிமான பிரச்சனையா, A to Z பார்த்து நமக்கான ஒரு உடம்பை கட்டமைச்சு கொடுக்குறாங்க. அங்கே சூடாக 3 நேரம் சாதம் கொடுக்குறாங்க, பத்திய உணவுகள் கொடுக்குறாங்க. மன அழுத்தத்தை போக்குறதுக்கான பயிற்சி, யோகா பயிற்சி ஆகட்டும், வாக்கிங் ஆகட்டும், உடற்பயிற்சி மேற்கொள்றதாகட்டும், நம்ம நண்பர்கள் எவ்வளோ பேர் அங்கே இருக்கிறாங்க, அவங்கள நம்ம போல் பாதிக்கப்பட்டவங்கிட்ட ஒரு மனம் திறந்து பேசுகிறதாகட்டும், அவங்களுடைய நல்ல பழக்கத்தை அப்சர்வ் பண்ணுறதாகட்டும், ஒரு புதிய நண்பர்களை நம்ம வந்து சந்திக்கிறேங்க. இன்றைக்கி நான் அங்கே போயிட்டு வந்த பின்னாடி ஒரு சிஸ்டர் ரொம்ப பழக்கம், தமிழ் தெரியாது, தெலுங்கு தான், ஆனால் அரை குறையமாக இங்கிலீஷில் நம்ம பேசி நல்லா பழக்கம். நீங்கள் எப்போ ஹைதராபாத் வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு இன்னமும் எனக்கு கால் பண்ணி கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுமாதிரி நம்ம கவிதா சிஸ்டர், அவங்க இல்லைன்னா எனக்கு இந்த யுனானி மருத்துவம் தெரிஞ்சிருக்காது. அவங்களுக்கும் உண்மையிலேயே நன்றி. இன்றைக்கி எவ்வளோ பேர் யுனானி மருத்துவத்தில் இருக்கிறீங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க ஒரு நாள் அப்படிங்கிறாங்க. இப்போ போன வாரத்தில் கள்ளக்குறிச்சிக்கு அந்த பிரச்சனைலாம் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிலீஸ் ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கள்ளக்குறிச்சி போயிட்டு அந்த நாட்டையும் பேசிட்டு அங்கேயும் லேண்ட்லாம் பார்த்து விசாரிச்சுட்டு வந்திருக்குறேங்க. ஓகேங்களா? அப்போ இங்கேருந்து சொந்த இடத்த விட்டுட்டு உறவுகளை விட்டுட்டு நம்ம போகிறோங்க அப்படிங்கக்கூடிய ஃபீல் இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம உறவுகள் அங்கங்கே இருக்கிறாங்க. அங்கே போய் நம்ம வந்து டக்குன்னு கட்டமைச்சு என்னால் இருக்க முடியும். அந்தளவுக்கு மனசை வந்து தேத்திக்கிட்டேன். அதுக்கு நண்பர்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உறுதுணையாக இருந்துச்சு. அதுக்கு தான் venpulliக்கு நான் வந்து நன்றி சொல்லணும். எனக்கு உறவுகளை எவ்வளோ உருவாக்கி தந்திருக்குது நண்பர்களை. ஓகேங்களா? யார் எவருன்னு தெரியாமல் கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு உறவு. இன்றைக்கெல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் போட்டி பொறாமல், பங்காளிங்களாகட்டும் உறவுகளாகட்டும், அதெல்லாம் இப்போ எங்கள் கிராமத்தில் அப்படி இல்லைங்க. எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு. இங்கே ஜாதி, கோயில், காலேஜி, அது இது அடடடடா. நம்ம சேவைக்கே இப்போ நம்மளை பார்க்க முஸ்லீம் வராங்க, கிறிஸ்டின் வராங்க. அதே கூட நான் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிருக்கிறேன். ஓகேங்களா? நம்ம மீடியாவில் சொல்லலை, அவ்வளோதான். நம்ம ஜாதி மதம் இன வேறுபாடு இன்றி இந்த சேவையை வந்து செயல்படுத்த தான் நம்மளுடைய கோட்பாடு. அதுக்கான அதிகாரம் கவர்மெண்ட் அப்போ தான் நமக்கு கொடுத்துச்சு. ஓகேங்களா? அதனால் இதை நான் சொல்லிட்டேன். மீறி இருந்தாங்களா தூக்கி உள்ளே வச்சுருவேன். என்னாச்சும் இப்பி காலத்தில் ஜாதி மதம்னு பேசி நம்மளை நின்றுட்டு இருந்தாங்கன்னா எங்கள் ஊருக்கு நான் பெருமை சேர்த்தி தரேன். எவ்வளோ பேர் நம்மளை பார்க்க வராங்க, கரெக்டாக கைட் பண்ண முடியுது அப்படி நினைக்கணும். அதெல்லாம் இல்லை. இன்னமும் இங்கே நம்மளை தவிர்த்து வேறு யாரையும் புதுசாக லேண்டு வாங்க கூட விட்டுற மாட்டாங்க. விற்கிறவங்கிட்ட போய் ஓப்பனாக சொல்லுவாங்க, நம்மளால் பார்த்து விய்ய, வேறு ஆளை விற்றுறக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி. அதே போல் தான் வரவங்களெல்லாம் ஒரே லைனாக இருக்கிறதுனால வரவங்களும் கேட்குறாங்க, நீங்கள் எந்த ஆள் அப்படின்னு கேட்குறாங்க. அந்தமாரி கிராமத்து கட்டமைப்பு இருக்குது. கிராமம்னா ஒரு பக்கம் மின்னிலாம் கூட்டு குடும்பம், பாசம், அக்கம் பக்கம் பங்காளி, அண்ணன் தம்பிங்க எதனாச்சும் ஓடி வந்துடுவாங்கன்னு பார்த்துங்க. சிட்டி மாரி தான். இதில் சிட்டி பெஸ்ட்டுன்னு சொல்லிடலாம். என்ன இயற்கை வளம் அழிஞ்சு போச்சு, ஒரு தூய்மையான ஒரு காற்று கிடைக்காது, அதுதான். மற்றபடி சிட்டி லைஃப் சூப்பர். அங்கங்கே அங்கங்கே உண்டு, அங்கே வேலை பொழப்பு உண்டுன்னு இருப்பாங்க. சொந்த பந்தம் தூரம் தூரமாக இருக்கும், என்னைக்கு ஒரு நாள் போவாங்க வருவாங்க, அதோட முடிஞ்சிடும். ஆனால் இங்கே அக்கம் பக்கம் பங்காளிங்க அண்ணன் தம்பிங்க அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அடித்தாலும் பிடிச்சாலும் அவ்வளோவா கேட்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை. இங்கே நான் எப்படி எங்கள் சித்தம்மா பெரியம்மாக்களை இவ்வளோ போட்டி போகிறாமே, அதேமாரி தான் பக்கத்து காடாகட்டும், கவுண்டர் குடும்பமாகட்டும், இங்கே எங்கள் பங்காளிங்க எங்கள் குடும்பம் உடன் பங்காளிங்க எடுத்துக்கிட்டால் கூட எல்லாம் சொத்து சண்டை, அண்ணன் தம்பிங்க சண்டை, சாவறானுங்க. நான் சாவற மாதிரி எல்லாருமே சாவறானுங்க. இன்னமும் தீர்வு இல்லை. அவங்க பிள்ளைங்க குட்டிங்க வந்து இன்றைக்கி அவங்க பெற்று போட்டு பேத்தி பேராணிங்க வந்துட்டாங்க. இன்னமும் அந்த பிரச்சனை போயிட்டு தாங்க. எங்கள் பாட்டி செத்து 10 வருஷம் ஆயிடுச்சு, எங்கள் பெரியப்பா செத்து 5 வருஷம் ஆச்சு, எங்கள் அப்பன் செத்து இப்போ ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இதே பிரச்சனை தான் போயிட்டுருக்குது. அதுதான் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம வந்து வாழ்க்கையை கொண்டுட்டு போகணும். என்னமோ தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி வழி முடிஞ்ச அளவுக்கு போராடி உருவாக்கிட்டு இருக்கிறேன். இனி நல்லதே நடக்கும்னு நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு எதிர்த்து இன்னும் கொஞ்சமும் ஃபைட் பண்ணி வெற்றி காணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நான் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.